பல்லவன் சாலை, கென்னடி ஸ்கொயரில் இருந்து திருவிக்கா நகர் செல்லும் சாலை. இப்பொழுது நான் அந்த கால்பந்து மைதானத்திற்கு நோக்கி போகிறேன். இந்த பக்கம் போனால் சுடுகாடு வழியாக மாதவரம் ஹைரோடு சென்று விடலாம். இது நமக்கு நடைப்பயிற்சிக்கான நேரம், சாலை. இன்று காலை கச்சாலீஸ்வரர் கோயில், சென்னையிலே அர்மேனியன் தெருவில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு சென்றேன். மேலும் அர்மேனியன் தெருவில் இருக்கக்கூடிய அந்த தேவாலயம் எல்லாம் ஒரு இரநூத்தம்பதிலிருந்து முந்நூறு வருடங்கள் பழமையான கோயில்கள் தான். வெகு நாளாக நான் அந்த பாரிமுனைக்கு செல்வதற்கான வேலையே இல்லை. அதெல்லாம் அங்கே மண்ணடியில் அண்ணன் இருந்தார், சித்தப்பா இருந்தார், அடிக்கடி போவது வழக்கம். இப்பொழுது அந்த பக்கம் வடசென்னைக்கு போகிறதுக்கே வேலை இல்லை. இருந்தாலும் இன்று கிருஷ்ணமூர்த்தி என்பவர் அடிக்கடி என்னிடம் தொடர்பு கொண்டு இங்கேதான் இந்த மைதானத்தில் தான் அவரை பார்ப்பேன். அவர்தான் சொல்வார், அந்தோணியார் கோவிலுக்கு சென்று வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்றார். என்னைக்கு போகலாம் அப்படின்னு கேட்கபோது ஒவ்வொரு வாரமும் அவர் செவ்வாய்க்கிழமை போகிறதா சொன்னார். ஸோ அதனால் காலையிலேயே இன்றைக்கி ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் ரெடியாகி அந்த எட்டு பி பஸ்ஸு அதில் ஏறி அங்கிருந்து பாரிமுனை போய் சென்று அங்கிருந்து சில வீடியோவெல்லாம் எடுத்துவிட்டு அந்த இடமெல்லாம் பார்த்துவிட்டு அதே போல் எட்டு பி பாரிமுனையை அந்த பீச் ஸ்டேஷன் வாசல்லேருந்து புறப்பட்டு வீடு வந்து சேர்ந்தேன். போகிறதுக்கு அஞ்சு ரூபா, பத்து ரூபா, வரத்துக்கு பத்து ரூபா, இருபது ரூபா தான் எனக்கு செலவு. என்ன ஒரு மூணு மணி நேரம் பயணம், எந்த கஷ்டமும் கிடையாது, நல்லாவே இருந்தது. இது போல் வீட்டிலேயே அடைந்து கிடப்பதை விட்டு அப்படியே வெளியில் சென்று வருவது கொஞ்சம் மனதிற்கு ஆரோக்கியமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. பல இடங்களை ஞாபகப்படுத்த முடிகிறது. எத்தனையோ முறை மணலியில் இருக்கும் பொழுது அங்கே ஏதாவது வாங்குவதற்காக பல கோயில்களுக்கு நான் சென்று வந்துள்ளேன். ஒரு முறை ஆட்டோ எடுத்துக்கொண்டு நான் என் மனைவியுடன் பாய் என்பவர் வைத்திருந்தார், அவர்தான் அழைத்து போனார். சுமார் ஒரு பதினைந்து கோயில்களுக்கு, பாரிமுனையில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களுக்கும் சென்று வந்தேன். அதுபோல் கந்தசாமி கோயில் மற்றும் என்னென்ன கோயில் இருக்கிறதோ, முருகன் கோயில், இன்னும் எந்தெந்த பெருமாள் கோயில், எல்லா கோயிலுக்கும் சென்று வந்தோம். அதெல்லாம் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு. அப்பொழுது நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸில் வேலை பார்த்து வந்தேன். பணத்திற்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, போக்குவரத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படித்தான் பல காலம் எல்லா இடமும் சென்று வந்தேன். தற்பொழுது எதையும் சுருங்கிவிடவில்லை. இன்னமும் என்னுடைய நடைப்பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்று இந்த பயணம் முடியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதை நோக்கித்தான் பயணம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இன்னும் நான்கு வருடமா ஐந்து வருடமா தெரியாது. அது என் கையிலும் இல்லை. ஆனாலும் உறுதியாக சொல்ல முடியும், இன்னும் சில காலம் நோயின்றி வாழ வேண்டும். போய்விட்டால் உடனே போய்விட வேண்டும், கஷ்டப்படாமல் போக வேண்டும். அப்படித்தான் என்னுடைய எண்ணமே இருக்கிறது. எனவே இந்த பதிவை நான் எதற்காக பதிவு செய்கிறேன் என்றால், வாழ்க்கை பயணம் என்பது அவ்வளவு இனிமையானதாக எல்லா நேரமும் இருப்பதில்லை. சிலருக்கு அப்படி உண்டு, பலருக்கு அப்படி இல்லை. இருந்தாலும் இந்த வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். இப்பொழுது என்ன, ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.